அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal. நான் G V. T N P S C T R B Tamil eligibility test எழுதுகிற ஸ்டூடெண்ட்டுக்காக வீடியோ போட்டுட்ருக்கேன். இருபத்தோரு வீடியோ போட்டேன். இது இருபத்தி ரெண்டாவது வீடியோ. பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலேருந்து செய்யுள், உரைநடை, இலக்கணம், மொழிபயிற்சி, துணைப்பாடம், அதாவது விரிவானம் எல்லாமே தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக போட்டுட்ருக்கேன். அதனால் இப்போது நாலு இயல் முடிஞ்சிடுச்சு. மொழிபெயர்ச்சியோட நாலாவது இயல் முடிஞ்சிடுச்சு. அடுத்த நாள் நாளைக்கு வந்து அஞ்சாவது இயல் தொடங்க போகிறேன். முன்னாடி வீடியோலாம் பார்க்காதவங்க பார்த்துருங்க. லைனாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இப்போ நான் எது வரைக்கும் போட்டிருக்கனோ அது வரைக்கும் நீங்கள் புக்கில் இருக்கிற எல்லாமே நான் போட்டிருக்கேன். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து எல்லா வீடியோவும் காட்டும். நீங்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முழுமையாக படித்த மாதிரி இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், மொழியை ஆள்வோம். முதல்ல எப்போவுமே மொழிபெயர்ப்பு தான் வரும். அதுக்கு முன்னாடி படித்து சுவைக்கன்னு கொஞ்சம் கொடுப்பாங்க. அது வந்து எழுதி சொல்கிற மாதிரி, விடை சொல்கிற மாதிரி எதுவும் கொஸ்டின் கேட்கறதில்ல, படிக்கிறதுக்காக கொடுத்துருப்பாங்க. அடுத்து எல்லா மொழிபெயர்ச்சிலையும் வந்து மொழிபெயர்க்க தான் கொடுத்துருப்பாங்க. நானும் எல்லாத்துலேயுமே எதையுமே மிஸ் பண்ணாமல் தான் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா அதுலேருந்து கூட ஏதாவது கேட்பாங்க, எப்படி வேணால் கேட்க முடியும். அதனால் நம்ம வந்து தயாராக இருக்கணும் எல்லாத்துக்குமே. இப்போ பாருங்கள், மொழிபெயர்க்கில் என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா, மலர், தேவி ரெண்டு பேர் வந்து உரையாடுற மாதிரி தான் இதில் வரும். இப்போ மலர் சொல்கிறா, முதல்ல Devi, switch off the light when you leave the room. அது அது வந்து தமிழில் அங்கங்கேயே கொடுத்துட்ருக்கேன் நான். தேவி, அறையை விட்டு வெளியேறும்போது மின் விளக்குகளை அணைத்து விடு. Devi, yeah, we have to save electricity. ஆம், நாம் மின்சாரத்தை சேமிக்க வேண்டும். அப்புறம் மலர் சொல்கிறா, our nation spends a lot of electricity for lighting up our streets in the night. நம்முடைய நாடு இரவில் வீதிகளில் வெளிச்சமாக்குவதற்கு நிறைய மின்சாரத்தை செலவிடுகிறது. தேவி சொல்கிறா, who knows, in future our country may launch artificial moons to light our night time sky. சொல்கிறா, யாருக்கு தெரியும், எதிர்காலத்தில் நம்ம நாடு இரவு நேர வானத்தில் வெளிச்சமாக்கிறதுக்காக செயற்கை நிலவு கூட தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கடுத்தது மலர் பாருங்கள், I have read some other countries are going to launch this type of illumination satellites near future. அதுக்கு என்ன தமிழ் மீனிங்னா, நானும் படித்திருக்கிறேன், வேறு சில நாடுகளும் எதிர்காலத்தில் இந்த வகையான ஒளியமைப்பு செயற்கைக்கோள்களை செலுத்தப் போகிறார்கள் என்று.
Devi, superb news. If we launch artificial moons, they can assist in disaster relief by becoming light on areas that lost power. நல்ல, அதாவது அருமையான செய்தி. நாம் வந்து செயற்கை நிலவை அறிமுகப்படுத்தினால் அந்த அதாவது நிலப்பகுதியில் ஒளியை பரப்புவதன் மூலம் இயற்கை பேரழிவின் போது, இந்த புயல் வெள்ளம்லாம் வருது இல்லையா, அந்த சமயங்களில் மின்சாரம் இல்லாத இடங்களில் ஒளியை பாய்ச்சலாம், நிவாரணத்தின் போது உதவலாம். அது மாதிரி செயற்கை மூன் தயாரிச்சிட்டா நிலவு, இது மாதிரிலாம் நம்ம செய்ய முடியும் மின்சாரம் இல்லாதப்ப அப்படின்னு. அவ்வளோதான், இது முடிஞ்சிடுச்சு உரையாடல் மாதிரி. அடுத்து என்னென்னா வல்லின ஒற்றுகளை இட்டும் நீக்கியும் எழுதுக. அடுத்த ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதான் சொல்லியிருக்காங்க. இந்த வல்லின ஒற்றுன்றது என்னென்னா கா சா தா பா, அதாவது இக்கு இச்சு இத்து இப்பு, இந்த நாலு வல்லினமும் வந்து ரெண்டு இது வந்து சேரும்போது நடுவில் வந்து மிக்கு வரும், சில இடங்கள்ல மிகாமல் வரும். அதாவது சில இடத்துல புள்ளி எழுத்து வரும், சில இடத்துல வராது. அதுதான் அந்த வல்லினம், அந்த நாலு எழுத்து மட்டும்தான் மிக்கு வர்றது. அதில் எந்தெந்த இடத்துல வரும் எந்தெந்த இடத்துல வராது அப்படின்றது ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், காகத்திற்கு காது உண்டா, இங்கே இக்கு கொடுக்காம விட்டுருந்தாங்க, நான் தான் இப்போ போட்டிருக்கிறேன். இக்கு ஹைலைட் பண்ணி காமிச்சதுனால இங்கே அது வல்லின ஒற்று இடாமல் விட்டுட்டு இருந்தாங்க. அதற்கு காது கேட்குமா, இங்கேயும் ஒரு இக்கு வரணும். அதற்கு காது கேட்குமா இல்லை அதற்கு காது கேட்குமா, அதனால் இக்கு வரணும் இங்கே. அடுத்து எல்லா பறவைகளுக்கும், எல்லா பறவைகளுக்கும் இப்பு வரணும், இப்பு போடாமல் விட்டுருக்குறாங்க. எல்லா பறவைகளுக்கும் அப்படின்னு வந்துடும், இல்லைன்னா எல்லா பறவைகளுக்கும் இப்பு காது உண்டு. செவித்துளை, செவிதுளைன்னு கொடுத்துட்டாங்க, நம்ம இத்து வரணும் அங்கே செவித்துளை. அதாவது இந்த எழுத்து பார்க்கணும், வருமொழியில் இருக்கிற எழுத்து தா வரிசைன்னா இத்து போடணும். அடுத்து வர வந்து சேர்ற அந்த வருமொழியில் இருக்கிற எழுத்து சா வந்தால் இங்கே இச்சு வரும், இங்கே பா வந்தால் இங்கே இப்பு வரும். இங்கே பாருங்கள், இங்கே பா வந்ததுனால இங்கே இப்பு வந்துச்சு, இங்கே தூ தா வரிசைன்றதுனால இங்கே இத்து வருது, இங்கே கா வரிசைன்றதுனால இக்கு வந்துச்சு, இங்கேயும் கா வரிசைனால இக்கு வருது. அடுத்து பாருங்கள், இறகுகளால் மூடி இருக்கும் மற்ற மற்றபடி, மற்றபடின்னாவே போதும், மற்றபடின்னு போட தேவையில்லை. இது மற்றபடின்றது ஒரு வார்த்தை மாதிரியே இருக்கும், வருமொழி மாதிரி கூட இல்லை. அதனால் இங்கே வந்து இப்போ போட தேவையில்லை, அதுதான் இங்கே இன்ட்டு போட்டு இந்த கலரில் கொடுத்துருக்கேன், போட தேவையில்லைன்றத. பாலூட்டிகளில் உள்ளது போல் புறசெவி, புறச்செவி, இங்கே வந்து இச்சு வரணும், புறச்செவி மடல்னு வரணும், புறச்செவி மடல்னு கொடுத்துருக்குறாங்க. அதனால் இச்சு வல்லின ஒற்று இல்லாமல் இருக்குது, அதை நம்ம போட்டுருணும். புறசெவி மடல் இருக்காது. காகத்திற்கு காது உண்டு, இங்கேயும் காகத்திற்கு காது உண்டு அப்படின்னு வரணும். காது கேட்கும், காகத்திற்கு காது உண்டு, காது கேட்கும். அதுக்கடுத்து பறவைகளுக்கு பார்த்தல், பறவைகளுக்கு பார்த்தல், அடுத்து கேட்டல் உணர்வு நன்றாக இருக்கும், நன்றாக வளர்ச்சி பெற்றிருக்கும். பறவைகளுக்கு பார்த்தல் கேட்டல் உணர்வு நன்றாக வளர்ச்சி பெற்றிருக்கும். சுவைத்தல் உணர்வு குறைவாகவும், இங்கே சுவைத்தல் உணர்வு குறைவாகவும்னு சொன்னாவே போதும். இக்கு கொடுத்துட்ருக்குறாங்க தேவையில்லாமல், அதனால் இது வேணான்னு இந்த கலரில் கொடுத்துக்கிறதெல்லாம் வந்து வேணான்றதை கொடுத்து இப்படி இன்ட்டு போட்டிருக்கிறேன், இது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. குறைவாகவும் நுகர்தல் உணர்வு இல்லை என்றே கூறலாம். ஆனால் இல்லை என்றே கூறலாம்னு கொடுத்துக்கிறாங்க, அது தேவையில்லை, இந்த இக்கு வர தேவையில்லை. இல்லை என்றே கூறலாம் அப்படி சொன்னாவே போதும். இல்லை என்றே கூறலாம், அதே போதும். இல்லை என்றே கூறலாம்னு சொல்ல தேவையில்லை, இல்லை என்றே கூறலாம். அதனால் இந்த இக்கு வரக்கூடாது. அதாவது மூணு இடத்துல தேவையில்லாமல் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம நீக்கிட்டோம். தே தேவையான இடத்துலலாம் போட்டுட்டோம். இந்த செய்தியை வந்து எதுலேருந்து கொடுத்துருக்காங்கன்னா யுரேகா யுரேகா அறிவியல் வெளியீடு. யுரேகா யுரேகா என்ற ஒரு புத்தகம் அறிவியல் வெளியீடு. அது அந்த புத்தகம் வந்து அறிவியல் வெளியீடு, அதிலேருந்து தான் இதை எடுத்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதில் ஒரு செய்தியும் வருது இல்லையா, அதாவது கா இதுக்கு வந்து காகத்துக்கு காது உண்டு, காது கேட்கும், எல்லா பறவைகளுக்கும் கேட்டல் உணர்வு பார்த்தல் உணர்வுலாம் இது ஒரு செய்தியும் வர்றதுனால யார் வெளியிட்டாங்கன்றதும் முக்கியம். அதனால் இப்படி கொடுத்துருக்காங்க. இதை கூட உங்களுக்கு கேட்டுடலாம். அதனால் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுங்க. யுரேகா யுரேகா அறிவியல் வெளியீட்டிலேருந்து இந்த இதை கேள்வி கொடுத்துருக்காங்க. அடுத்து கொஸ்டினுக்கு போகலாம். இது பாருங்கள், கொடுக்கப்பட்ட இரு சொற்களை பயன்படுத்தி ஒரு தொடர் அமைக்க. ரெண்டு சொல், அது ரெண்டும் வர மாதிரி ஒரு தொடர் அமைக்கணும். இங்கே பாருங்கள், இயற்கை செயற்கை கொடுத்துருக்காங்க. இயற்கை உரம் செயற்கை உரத்தை விட சிறந்தது. இதே தான் எழுதணும்னு இல்லை, வேறு ஏதாவது கூட நீங்கள் எழுதலாம். புக்கில் எல்லாம் சில இதில் என்ன கொடுத்துருப்பாங்க கொடுத்துருக்காங்கன்னா இயற்கை காட்டில் நடந்து செல்ல செயற்கை கருவிகள் துணை செய்கின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி எது வேணாலும் நம்ம கொடுக்கலாம். நான் வந்து சிம்பிளாகவே கொடுத்தேன். இயற்கை உரம் செயற்கை உரத்தை விட சிறந்தது. அதுக்கடுத்தது கொடு கோடு, வெள்ளைத்தாள் கொடு, நான் கோடு போட வேண்டும். இது மாதிரிலாம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் எழுதலாம். ஒரு வேளை ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா இது ரெண்டும் வர மாதிரி எந்த சென்டென்ஸ் இருக்குதுன்னு பார்த்து நம்ம அதை மார்க் பண்ணணும், அவ்வளோதான். கொள் கோள், தெரிந்து கொள், பூமியும் ஒரு கோள் தான். இந்த கொள் வந்துடுச்சு, இங்கே வந்து கோள் வந்துடுச்சு. சிறு சிறு, மனிதர்களில் சிலர் சிறு தவறு செய்தாலும் சீறி விழுகின்றனர். இந்த சிறு இங்கே வந்துடுச்சு, சீரு இங்கே வந்துடுச்சு. சீரி சீரு சீரி எல்லாம் ஒன்று தான். இது வாக்கியத்தில் வரும்போது சீறி விழுகின்றனர் அப்படி வந்துடுச்சு. நான் தாம், தான் என்றால் உதடுகள் ஒட்டாது, தாம் என்றால் தான் உதடுகள் ஒட்டும். இல்லைன்னா தான் என்ற அகம்பாவத்துடன் இருக்கக்கூடாது, தாம் என்று ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இப்படியும் நம்ம எழுதலாம். அதுக்கடுத்து விதி வீதி. சிலம்பில், சிலம்பில்னா இங்கே சிலப்பதிகாரத்தை குறிக்கிறது. நிறைய இடத்துல சிலப்பதிகாரத்தை சிலம்புன்னு தான் சொல்லுவாங்க. சிலம்பில் கண்ணகி விதிவசத்தால் மதுரை வீதியில் நின்றாள். அப்போ விதி வீதி, விதி வசத்தால் வீதியில் நின்றாள். அதுக்கடுத்து பத்தியை படித்து பதில் தருக. என்ன பத்தின்னு பாரு. பருப்பொருள்கள் சிதறும்படியாக பல ஊழிக்காலம் கடந்து சென்றன. புவி உருவான போது நெருப்பு பந்து போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றி பின்னர் புவி குளிரும்படியாக தொடர்ந்து மழை பொழிந்த ஊழிக்காலம் கடந்தது. அவ்வாறு தொடர்ந்து மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. இப்படி மீண்டும் மீண்டும் சிறப்பாகி ஆற்றல் மிகுந்து செறிந்து திரண்டு இப்படியாக வெள்ளத்தில் மூழ்குதல் நடந்த இப்பெரிய உலக உலகத்தில் உயிர்கள் வாழ்வதற்கேற்ற சூழலாகிய உள்ளீடு தோன்றியது. உயிர்கள் தோன்றி நிலை பெறும்படியாக இப்பெரிய புவியில் ஊழிக்காலம் கடந்தது. இது வந்து பரிபாடலில் கொடுத்துருந்தாங்க இல்லையா, ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, அதில் பரிபாடலில் அதே செய்தி தான் அதில் கொடுத்துருக்காங்க. பத்தியில் உள்ள அடுக்கு தொடர்களை எடுத்து எழுது. இந்த பத்தியில் மீண்டும் மீண்டும்னு ஒரு இடம் வந்துச்சு இல்லையா, அதாவது ஒரே சொல் இரண்டு மூன்று நான்கு முறை அடுக்கி வந்தால் அதுக்கு பேர் அடுக்கு தொடர். இங்கே அடுக்கி வர்றது இந்த மீண்டும் மீண்டும் தான் ரெண்டு முறை அடுக்கி வந்திருக்கு. அதனால் அடுக்கு தொடர் இதுதான். தொகைநிலை தொடர் பார்த்தீங்கன்னா எல்லா தொடர் பற்றியும் நான் சொல்லியிருப்பேன், எது எது எப்படி இருக்கும்னு. அதனால தான் நான் தொடர்ந்து எல்லா வீடியோவும் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். தொகைநிலை தொடர்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது பாருங்கள். அதில் நான் எல்லா தொடரை பற்றியும் விளக்கமாக சொல்லியிருப்பேன். புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? தொடர்ந்து பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. இது வந்து நமக்கு பேராகிராஃப்லேயே நேரடியாக இருக்குது, அப்படியே எழுதிடலாம். இதுதான் வந்து அடுக்கு தொடர், நீங்கள் கண்டுபிடிச்சி எழுத்து எழுதணும். பெய்த மழை இத்தொடரை வினை தொகையாக மாற்றுக. இதுவும் வந்து உங்களுக்கு தொகைநிலை தொடர்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது பாருங்கள், பெய்த மழைன்றது வந்து பெயரெச்சம், பெய்தன்றது எச்சம், மழை பெயரை கொண்டு முடிகிறதுனால இது பெயரெச்சம். இதை வந்து வினைத்தொகையாக மாற்றணும்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு வர்றது வந்து எதிரில் இருக்கிறவங்கள பார்த்து கட்டளையிடுற மாதிரி இருக்கணும், அதாவது அடிச்சொல்லாக மாற்றணும். இதை அடிச்சொல் வேர்ச்சொல் எல்லாம் ஒன்று தான். அப்போ பெய் அப்படின்னு போட்டு மழை, பெய் மழைன்னு போட்டோம்னா வினைத்தொகையாக மாறிடும். பாருங்கள், பெய் மழை. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருந்தால் தான் மாற்ற முடியும், பேராகிராஃபில் நேரடியாக நமக்கு இருக்காது. இப்பத்தி உணர்த்தும் அறிவியல் கொள்கை. இதுவும் வந்து இந்த பத்தியில் எதை பற்றி சொல்கிறாங்கன்னு கேட்குறாங்க. புவி உருவாக்கம்னு சொல்லலாம், அல்லது உயிரினங்களின் தோற்றம்னு சொல்லலாம். உங்களுக்கு ஆப்ஷனில் எப்படி கொடுப்பாங்களோ அந்த பேராகிராஃபுக்கு பொருத்தமான இது கொடுத்துருந்தாங்கன்னா அதை கண்டுபிடிச்சி நீங்கள் எழுதுங்க. இதில் வந்து மெயினாக சொல்கிறது வந்து பூமி எப்படி உருவாச்சுன்றது தான் சொல்கிறாங்க. பூமி உருவான அப்புறம் வந்து உயிரினங்கள் தோன்றியதை பற்றி சொல்கிறாங்க. அதனால் நான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக புவி உருவாக்கமே கொடுத்துட்டேன்.
அடுத்து பாருங்கள், உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழலாக நீவிர் கருதுவனையாவை. அந்த உயிரினங்கள் வாழ்கிறதுக்கு ஏற்ற சூழல்னா எல்லாமே ஐம்பூதங்களும் இருக்கணும் இல்லையா? நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம், இந்த போன்ற ஐம்பூதங்கள் தோன்றி நிலை பெற்ற பின் உயிரினங்கள் தோன்றியது. இதுதான் அவங்க வந்து ஆப்ஷனில் எப்படி கொடுப்பாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து மார்க் பண்ணிடணும். இந்த ஐம்பூதங்கள் தோன்றிய பிறகு தோன்றியது அது மாதிரி கொடுக்கலாம் இல்லையா? அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு தெரியணும். அதுக்காக நான் விளக்கமாக இது கொடுத்துருக்கேன். அடுத்து பார்க்கலாம். பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளி. இதில் வந்து அவங்க பாட்டு வந்து நாலு லைன் கொடுத்துட்டு பாநாயம் பாராட்டுதல் கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து இதில் ரெண்டு லைன் மட்டும் கொடுத்துருக்கேன். ரெண்டு லைன் எப்படின்னா, இது பாதியில் ஆரம்பித்தா இது ரெண்டும் சேர்ந்து ஒரு லைன் தான் அர்த்தம், இதுவும் ஒரு லைன் தான் அர்த்தம். அப்போது இது ரெண்டு, இது நாலு லைன் மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனால் ரெண்டு லைன் தான். எப்போவுமே ஓரம் ஆரம்பிக்கிறது தான் லைன், நடுவில் ஆரம்பித்தா அந்த மேலே லைனுக்கு சேர்ந்தது இது, இதுவும் மேலே லைனுக்கு. இதில் உங்களுக்கு நாலு லைன் தான் கொடுத்துருந்தாங்க. நான் ரெண்டு லைன் மட்டும் கொடுத்துருக்கேன். ஏன்னா இங்கே நம்ம நயம் பாராட்ட போகிறதில்ல. ஆனால் எதுகை நயம் இதில் எது இருக்குதுன்னு கேட்குறதுக்காக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே எதுகை மோனையெல்லாம் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அடி மோனைன்னா ஒவ்வொரு லைன்லேயும் முதல் எழுத்து ஒன்றி வருவது, அடி எதுகைன்னா ஒரு ஒரு லைன்லேயும் ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது, சீர் மோனைன்னா வார்த்தைக்கு வார்த்தை முதல் எழுத்து ஒன்றி வருவது, சீர் எதுகைன்னா வார்த்தைக்கு வார்த்தை ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. அது ஏன் மறுபடியும் சொல்கிறேன்னா, புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்கிறேன். முன்னாடி வீடியோலாம் பார்த்துட்டே வரவங்களுக்கு சரியாகவே புரியும். இப்போ பாருங்கள், இதில் எதுகை நயம் என்ன இருக்குன்னா, நிலாவையும் குழாவும் பார்த்திங்கன்னா லா லா ரெண்டும் ஒன்றா வருது. நாலு லைனும் போட்டிருந்தா இன்னும் ரெண்டு கூட வந்திருக்குது. அதுலேயும் நான் ரெண்டு லைன் மட்டும் எக்ஸாம்பிளுக்காக போடுறதுக்காக ரெண்டு லைன் மட்டும் போட்டேன். பாருங்கள், ரெண்டாவது எழுத்து ஒன்றா வருது. நீங்கள் அண்டர்லைன் பண்ணி காமிக்கலாம், அல்லது ஆப்ஷனில் வரும். அது கரெக்டாக எடுத்து எழுதுறதுக்கு இது தெரிஞ்சிருந்தால் தான் முடியும். அதுக்காக இது கொடுத்தேன். அடுத்த கேள்விக்கு போகலாம். உங்களுக்கு மொழியை ஆள்வோம் முடிஞ்சிடுச்சு. இப்போ மொழியோடு விளையா விளையாடு. இதை தொடரை படித்து விடையை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இந்த விடையெல்லாம் அவங்க கொடுக்கல, கடைசியாக கொடுத்துருக்காங்க. அதில் நான் வந்து எடுத்து எழுதியிருக்கேன். இங்கே நூலின் பயன் படித்தல் எனில் கல்வியின் பயன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. விதைக்கு தேவை எரு எனில் கதைக்கு தேவை, கல் சிலையாகும் எனில் நெல், குரலில் இருப்பது பேச்சு எனில் விரலில் இருப்பது, மீன் இருப்பது நீரில், தேன் இருப்பது, அது மாதிரி கொடுத்துரு கொடுத்துட்டு கீழே இது மாதிரி கொடுத்துருந்தாங்க. சோறு, கற்றல், கரு, பூவில் எழுத்து நம்ம பொருத்தமாக வந்து செலக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். அப்படி பண்ணும்போது நூல் பயன் படித்தல் எனில் கல்வியின் பயன் கற்றல், விதைக்கு தேவை எரு எனில் கதைக்கு தேவை கரு, கல் சிலையாகும் எனில் நெல் சோறு ஆகும், குரலில் இருப்பது பேச்சு எனில் விரலில் இருப்பது எழுத்து, மீன் இருப்பது நீரில், பூ இருப்பது அதாவது தேன் இருப்பது பூவில். அதுதான் எடுத்து எழுதியாச்சு. அதுக்கடுத்து என்னென்னா குறிப்பை பயன்படுத்தி விடை தர சொல்கிறாங்க. குறிப்பு என்னென்னா எதிர்மறையாக மாற்றணும், அதுதான் உங்களுக்கான குறிப்பு. என்னென்ன சொல் கொடுத்துக்கிறாங்க அதை மாற்றணும் எதிர்மறையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், கொடுத்து சிவந்தன்னு கொடுத்துக்கிறாங்க. அதை அப்படியே எதிர்மறையாக மாற்றணும். கொடுக்காமல் சிவக்காத, கொடுத்து சிவந்த கொடுக்காமல் சிவக்காத. மீளா துயர் மீளும் துயர். இது வந்து உங்களுக்கு புக்லேயே எடுத்துக்காட்டுக்காக இது மட்டும் ஒன்று கொடுத்துருக்காங்க. மறைத்து காட்டு வெளிப்படையாக காட்டாதே. அருகில் அமர்க தொலைவில் நிற்க. பார்த்த படம் பார்க்காத படம். எழுதா கவிதை எழுதிய கவிதை. அவ்வளோதான். இது வந்து எதிர்மறையாக மாற்றுறது. அடுத்த கேள்விக்கு போகலாம். பாருங்க, அகராதியில் காண்க. எல்லா இதுலேயும் மொழிபெயர்ச்சிலையும் அகராதியில் காண்கன்னு ஒரு பார்ட் இருக்கும். அதில் ஒரு நாலஞ்சு சொற்கள், அதுக்கு ரெண்டு மூணு பொருள் இருக்கும். பாருங்கள், அவிர்தல், ஒளிர்தல், பிரகாசித்தல். அழல்னா நெருப்பு, வெப்பம். உவான்னா முழு நிலவு அல்லது முழு அமாவாசை. இங்கே முழு வந்து முக்கியமாக வருது. நிலவு, அதாவது பௌர்ணமி இருந்தாலும் சரி அமாவாசைனாலும் சரி, முழு நிலவுன்றது பௌர்ணமி இல்லையா, அதனால். கடல், பருவகாலம், இளமை, யானை, இதெல்லாம் உவாவுக்குரிய பொருள்கள். கங்குல் இரவு, இடையாமம், பரணி நாள் இருள். இடையாமம்னாலும் இரவு தான் குறிக்கும், நடு இரவு, அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. கனலினா சூரியன், நெருப்பு, பன்றி. அது பன்றிக்கு நெருப்புக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது பாரு. ஆனால் கனலினா இது மூணும் இதுக்குரிய பொருள் தானாம். சூரியன், நெருப்பு, பன்றி. ஏதாவது ஒரு குறிப்பு வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. கலைச்சொல் அறிவோம். இதில் பாருங்கள், கலைச்சொல் அறிவோம் வந்து எல்லாத்துலேயுமே இதுவும் கொடுத்துருப்பாங்க எல்லா மொழிபெயர்ச்சிலையும். நானோ டெக்னாலஜி, மீன் மீனும் தொழில்நுட்பம். நானோ மீ ஞாபகம் வச்சுக்கோங்க, தொழில்நுட்பம். பயோடெக்னாலஜி, பயோன்றது உயிர் குறிக்கிறது, அதனால் உயிர் தொழில்நுட்பம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கீக்காக தான் இது அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கிறேன். அல்ட்ரா வயலட் ரேஸ், வயலட்னா புற ஊதா கதிர், அது ஞாபகம் வச்சு ஊதா கலர் ஞாபகம் வச்சுப்பீங்க. ரேஸ்னால் கதிர், அதனால் புற ஊதா கதிர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஸ்பேஸ் டெக்னாலஜி, ஸ்பேஸ்ன்றது விண்வெளி, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். விண்வெளி தொழில்நுட்பம், டெக்னாலஜினா தொழில்நுட்பம் உங்களுக்கே தெரியும். அதுக்கடுத்தது காஸ்மிக் ரேஸ்னால் விண்வெளி கதிர்கள். அது அடுத்து இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னா அகச்சிவப்பு, அதுக்கு தான் ரெட்டுக்கு வந்து உங்களுக்கு நான் கீயாக கொடுத்து அண்டர்லைன் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ஃப்ராரெட் ரேஸ்னால் அகச்சிவப்பு கதிர்கள். எல்லாமே கதிர்கள் வர்றதுனால குழம்பிடாதீங்க. இது மாதிரி கீ மாதிரி ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து அறிவை விரிவிசையில் வந்து எல்லா மொழிபெயர்ச்சிலையும் புக்கு கொடுத்து எழுதணும், பேர் கொடுப்பாங்க. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி எழுதுனது. ஏன்னா இது வந்து பஞ்சபூதங்களை பற்றி தானே சொன்னோம், அதனால் அதுக்கு சம்மந்தப்பட்டதாகவே கொடுத்துருக்காங்க. அன்றாட வாழ்வில் அறிவியல் சா தமிழ்ச்செல்வன். ஆமாம், நம்ம என்ன படிக்கிறோமோ அதுக்கு தொடர்புடையதாக கொடுத்துருக்காங்க இந்த பாடத்துலலாம். காலம் ஸ்டீபன் ஹாக்கிங், அவரை பற்றியும் படித்தோம் இல்லையா, அதுதான். இதெல்லாம் படிச்சுக்கோங்க, நல்லா படிங்க, நிதானமாக படிங்க. நம்ம நுனிப்புல் மேய்ஞ்ச மாதிரி ஓடக்கூடாது. நிதானமாக கொஞ்சம் படித்தாலும் கரெக்டாக படித்தா தேர்வில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.